வணக்கம். இன்னைக்கு திருச்சி மாவட்டம் முசிறி பக்கம் கருத்தாளம்பட்டின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர்வெல் ஆழம் வந்து நானூறு அடி இருக்குது. முந்நூற்றி ஐம்பது அடிக்கு ஒன்றரை இன்ச் டெலிவரி மோட்டர் இறக்க போகிறோம். முந்நூற்றி எண்பது அடியில் தான் தண்ணி வந்திருக்கு போர்வெல்லில். அது வரைக்கும் புகையாக போயிருக்கு. ஆனால் அதுக்கு மேலே ஒரு இருபது அடிக்கு மேலே போடவே முடியல. இங்கே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு வீடு எதுவுமே கிடையாது. காலையில் அஞ்சரை மணிக்கெலாம் வந்துட்டோம். நேற்று ஈரோட்டிலேருந்து டைரெக்டாக கடைக்கு போயிட்டு மெட்டீரியெல்லாம் எடுத்துகிட்டு நைட்டோ நைட்டு அஞ்சரை மணிக்கு சைட்டுக்கு வந்தாச்சு. டைம் இப்போ ஏழு மணி ஆக போகுது. ஒர்க்கு ஓரளவுக்கு பாதி அளவு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த மாட்டு செட்டு மேலே தான் போட போகிறோம். ஃபுல்லாகவே வந்து பொட்டல் காடாக தான் இருக்குது. சுற்றியுமே அஞ்சு ஏக்கர் வயல். போரில் தண்ணி ஒரு நூற்றி முப்பது டு நூற்றி நாற்பது அடி அந்த ரேஞ்சில் மட்டும் மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போது இறச்சிங்கன்னா தான் தெரியும். டெஸ்டிங் ஓட்டில் டைரெக்டாக ஏற்ற போகிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பத்து மணி டைம் இப்போது. காலையிலே அஞ்சரை மணிக்கு சைட்டுக்கு வந்ததுனால எல்லாம் ப்ராப்பராக முடிச்சாச்சு. எட்டு பேனல் சீரியல் அப்படி லைனாக வச்சுருக்கோம். ஐநூற்றம்பது what Panasonic anchor, lightning arrest முன்னாடி வச்சுருக்கோம். ஒரு பதினஞ்சு டேட்டில் இருக்குது லைட்னிங் அரெஸ்ட்டு. இங்கேருந்து போர் ஒரு நூற்றி ஐம்பது அடி டிஸ்டன்ஸில் இருக்குது. போர் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டு பார்த்து போடல இவங்க. சும்மா ஒரு இந்த இடத்துல நின்றுட்டு ஒரு கல்லை மட்டும் தூக்கி போட்டு அந்த கல் விழுற இடத்துல போர் போடலான்னு சொல்லி போர் போட்டிருக்காங்க. முந்நூற்றி எண்பது அடி வரைக்கும் பவுடராகவே போயிருக்கு. முந்நூற்றி எண்பது அடியில் வந்த தண்ணி அடுத்து இருபது அடி ஓட்ட முடியல. ஒரு ஐநூறு அடி ஓட்டுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. நானூறுக்கு மேலே ஓட்ட முடியலைங்களாம், அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. வெயில் ஓரளவுக்கு நல்லா தான் வந்துட்டுருக்கு. பொட்டல் காடு தான், எதுவும் விவசாயமே சுத்தமாக கிடையாது இந்த ஏரியாவில். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சும்மா தான் இருக்குது. அஞ்சு ஏக்கர் லேண்ட் இருக்குது. ஆனால் தண்ணி நூற்றி முப்பது அடியில் மட்டம் இருக்குது இப்போது. இது இறைச்சிங்கன்னா எந்த அளவுக்கு ஈல்டு சப்போர்ட் பண்ணதில்லை. சில போரில் வந்து கீழே வந்து கிடைச்சாலுமே கீழே முந்நூற்றி எண்பதில் கிடச்சுன்னா ஒரு முந்நூற்றம்பது முந்நூற்றறுபது அந்த ரேஞ்சில் மட்டம் மெயின்டைன் ஆச்சுன்னா ப்ரெஷர் கம்மியாக தான் வரும். ஒன்றரை இன்ச் டெலிவரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூபிவிசி பைப்பு ஒயர் அவங்களே கொடுத்துருக்காங்க, அடாப்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம பேனல் ஸ்ட்ரக்சரு, லைட்னிங் அரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வர N R V bend, bore clamp, bore மூடி, லேபர், டிரான்ஸ்போர்ட் இது மட்டும் தான் நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம். சில கஸ்டமர் கொடுக்குறம்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு என்னவோ அது நம்ம பில்லில் ஆட் பண்ணாமல் மற்ற மெட்டீரியல் மட்டும் பில் பண்ணிட்டு கொடுத்துருவோம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். பத்து மணி ஆச்சு டைம் இப்போது. ஒன்றரை இன்ச்சு டெலிவரி. ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணி போர் பாயிண்ட் பார்த்து போடுறவங்களே யோசிப்பாங்க, பயந்துட்டு தண்ணி வருமா வராதான்னு. ஆனால் இவங்க தைரியமாக சும்மா ஒரு கல்லை தூக்கி விளையாட்டு வாக்கில் போட்டுட்டு அதில் போரை போட்டு தண்ணி எடுத்திருக்காங்க. ஈல்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் போயிட்டு. செட்டு மேலே ஃபிட் பண்ணியிருக்கேன். முப்பதுக்கு முப்பது செட்டு போட்டிருக்காங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக போட்டு டேக் அடித்து வயர் கொண்டு வந்து லூப்பிங்லாம் எடுத்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மூவாயிரம் watt B L D C motor, hybrid motor தான். நூற்றம்பது மீட்டர் ஹெட்டு, பதினாலாயிரம் litre maximum per hour. Motor எட்டு புள்ளி ஒரு ஆம்ஸில் ரன் ஆகுது. வெயில் நல்லா இருந்தால் பத்து பத்து புள்ளி அஞ்சு ஆம்ஸ் வரைக்கும் லோடு எடுக்கும்.
வாட்ஸ் வந்து ரெண்டாயிரத்து அறநூறு போயிட்டுருக்கு. வோல்டேஜ் முந்நூற்றி பதிமூணு, ஆர்பிஎம் மூவாயிரத்து அறநூறில் மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. பதினாறு ஆம்ஸ் டிசி எம்சிபி பிரேக்கர். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். இப்போ தான் ஆன் பண்ணியிருக்கோம். தண்ணியோட ஈல்டு எப்படி இருக்குது, எவ்வளோ நேரம் ஓடுதுன்றதை பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பத்தே கால் டைமு. முந்நூற்றறுபது அடியில் மோட்டார் இருக்குது. தண்ணி ஒன்றரை இன்ச் டெலிவரி, ஒரு மூணு அடி தள்ளி ஊற்றுது. ஓட்டி பார்த்தோன்னா தான் எந்த அளவுக்கு ப்ரெஷர் வருதுன்றது தெரியும். நல்லா ஹை ப்ரெஷர்லேயே வந்துக்கிட்டு இருக்குது. மட்டம் குறைஞ்சது அப்படின்னா தண்ணியோட ப்ரெஷருமே வந்து குறைய ஆரம்பிக்கும். நூற்றி ஐம்பது அடி தூரத்தில் பேனல் ஃபிட் பண்ணியிருக்க முன்னாடி நல்லா அருமையான ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது. ஈல்டு குறையாமல் இருந்துச்சுன்னா வாய்க்கா பாசனம் பண்ணலாம். அஞ்சு ஏக்கர் நிலம், அஞ்சு ஏக்கருக்கான அந்த தண்ணி பத்தாது. கொஞ்சம் டல்லாகவே வந்துக்கிட்டு இருக்குது. U P V C pipe plus wire Finolex அவங்க கொடுத்துருக்காங்க. மற்ற மெட்டீரியல் மட்டும் நம்ம போட்டிருக்கோம். எட்டு ஆம்ஸில் மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்குது. தண்ணியோட ப்ரெஷர் மீ டல் கிளைமேட் தான். ஃபுல் வெயில் வந்து இன்னும் நல்லா ப்ரெஷர் கிடைக்கும். ஒரு பத்து ஆம்ஸ் வந்தது அப்படின்னா ப்ரெஷர் நல்லா பக்காவாக இருக்கும். நம்ம ஊற்று பாயிண்ட்டு பார்த்து போடுற போர்லேயே தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக வராது, புகையாக போயிடும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கல் சும்மா தூக்கி போட்டு விளையாட்டாக்கில் போட்ட போர்வெல்லு. தண்ணியோட ஈல்டு அவ்வளோ அருமையாக இருக்குது. வாய்க்கால் பாசனம் சூப்பராக கட்டலாம். தண்ணி குறையில, பத்து நிமிஷம் ஓடி இருக்குது. வாய்க்கால் எந்த அளவுக்கு தண்ணி போகுதுன்னு பாருங்கள். டைரெக்டாக வாய்க்கால் பாசனம் பண்ணலாம், சொட்டு நீரும் போடலாம். கொஞ்சம் கூட தண்ணி ஏன்னா பத்து நிமிஷம் ஆகியுமே குறையில. பொட்டல் காடு தான். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விவசாயம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க இங்கே. பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து மெக்கர் வச்சு தேங்காய் இதில் வச்சு பார்க்குறோம். அது ஒரு அறிவியல் முறைப்படி இருந்தாலுமே இவங்க அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் நம்ம ஒரு ட்ரையல் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சும்மா விளையாட்டாக கல் ஹைட்டாக தூக்கி போட்டு விழுற இடத்துல போர் பாயிண்ட் அன்னைக்கே போட்டிருக்காங்க. சூப்பராக தண்ணி வந்திருக்கு. யாரும் எதிர்பார்க்காத ஈல்டு. இது வரைக்குமே அவங்களும் எதிர்பார்க்கல. போர் போடும்போது தண்ணி வரும், சில இதில் வடிக்கும் போது பார்த்திங்கன்னா குறைஞ்சிரும். இது ஈல்டுமே குறையில, சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த அண்ணன் தான் வந்து போட்டவர். ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தார். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வர சொல்லியிருந்தார், வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பழைய காலத்து கிணறு அவங்களுது. ஒரு இருபத்தஞ்சு அடி ஆழம் இருக்குது. அப்படி துந்து போயிட்டுருக்கு. அது பக்கம் தான் போட்டிருக்காங்க. மாடெல்லாம் வந்து தண்ணி குடிச்சிட்டு போய்கிட்டு இருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பைப்பு வயரு தவிர வந்து பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாம் கொண்டு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே, பாய்.